8 சென்ட் நாத்தாங்கல்ல அரை கிலோ விதையை விட்டுடுறீங்க. நான் சொல்கிறபடி 20 நாளில் உங்களால் நட முடியல, மழை பெய்யுது, ஆள் கிடைக்கல, ஆள் பற்றாக்குறை, என்ன செய்யறது? ஒரு 10 நாள் தள்ளி போகுது, கவலையே பட வேண்டாம். இப்போ எஸ்ஆர்ஐ 14 நாள் தான் நடணும், அதுக்கு மேலே நடக்கூடாதுங்கிறாங்க. இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா 40 நாள் நாற்றை கூட எடுத்து நட முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா 50 நாள் நாற்று கூட நான் எடுத்து நட்டு அனுபவத்தில் பார்த்துருக்கேன். அந்த சிரமத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நான் 20 நாளில் நடுறேன். 20 நாளில் எடுத்திங்கன்னா இந்த நாற்றை சுலபமாக எடுத்து இந்த வேரை சுலபமாக நட்டுடலாம். நீங்கள் நாள் கூட போக போக வேர் இவ்வளோ நீட்டு வர ஆரம்பிச்சிடும், தூர் பெருசு வந்துடும். அப்போ வந்து என்ன செய்யுங்க, அந்த நடக்குள்ளே இந்த பயிரை மடக்கி நட்டுருவாங்க, அது சேதம் வரும். சேதம் இல்லாத நடணும். அப்படின்னா அந்த மண்ணோட பிடிக்கிட்டு போய் நம்ம எப்படி ஒரு உதாரணத்துக்கு ஒரு தென்னங்கன்று நடுறோம், செடி கூட வேண்டாம், தென்னங்கன்று எப்படி நடுறோம்? குழி வெட்டி அதில் நடுறோம். இதில் குழி வெட்ட வேண்டாம். அந்த 40-50 நாள் நாற்று அந்த வேரோட சேத்தோட பிடிக்கிட்டு போய் அந்த 50 சென்டிமீட்டருக்கு கயிறு அடையாளம் போட்டுக்கிட்டு ஒரு கையால் ஒரு குழி பறித்து அந்த சேத்தோட அதில் வச்சு லேசாக மேலே மண் அணைச்சிடுங்க. அப்போ தூர் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த 50 நாள் நாற்றை அலசி விட்டு இந்த வேரோட கொண்டு நட்டிங்கன்னா அதை வளைச்சி நடுவாங்க, உடச்சி நடுவாங்க. அதுக்கப்புறம் அது வேர் பிடிச்சி வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால் அந்த குத்து மண்ணோட எடுத்து போய் நட்டிங்கன்னா கொஞ்சம் ஆள் செலவாகும், வேறு ஒன்றும் இல்லை. இளநாத்தில் நட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 15 பெண்கள் நடுறாங்க இப்போ சாதாரணமாக. நீங்கள் வந்து ஒரு 15 இந்த மாரி அரை கிலோ விதைய விட்டு அவங்கள கான்ட்ராக்டாக விட்டுடலாம். அதான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எங்கள் ஊர்லாம். அதாவது ஒரு ஏக்கருக்கு 15 நடுவாளுக்கு உள்ள சம்பளத்தை கொடுத்துட்றோம், நீங்கள் தான் நாற்று பறித்து நடணும் அப்படின்னு சொல்லிடுறோம். அப்போ அவங்க வந்து 16 நாற்று தானே, ஒரு 2 பொம்பளை நாற்று பறித்து கொடுத்துருவாங்க ஒரு ஏக்கருக்கு. இல்லைன்னா அந்த 10 பெண்களும் சேர்ந்து ஒரு அரை மணி நேரத்தில் நாற்று எடுத்துருவாங்க. கயிறை கட்டிக்கிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் அதை நடு நட்டுடுவாங்க. அப்போ 10 ஆள் சேர்ந்துட்டு 2 ஏக்கர் நட்டுருவாங்க. நம்ம கான்ட்ராக்டாக விட்டோம்னு வச்சுங்க, ஒரு ஆளுக்கு 200 ரூவா சம்பளம், 15 ஆளுக்கும் 3000 ரூபா. அப்போ வந்து நம்ம கான்ட்ராக்டாக விட்டா 2 ஏக்கர் நட்டுருவாங்க. அப்போ நட்டாங்க அவங்களுக்கு 500 ரூவா சம்பளம் கிடைக்கும். அப்போ 500 ரூவா சம்பளம் கிடைக்கல என்ன சொல்லுவாங்க, இந்த மெத்தடு தான் எங்களுக்கு சிறந்தது. இப்போ நடுறா பொம்பளைங்களாம் அதான் சொல்கிறாங்க, ஆலங்குடி பெருமாள் ஐயா மெத்தட்னா நாங்கள் நட வாரோம், ஏன்னா குறைஞ்ச விதை குறைஞ்ச நாற்று சீக்கிரத்தில் நட்டுடலாம், நம்மளுக்கு 500 ரூவா சம்பளம் கிடைக்கிது. இந்த மற்ற நடுவுக்கு போனாக்கா பொழுது வேலை செய்யணும், நிறையா நடணும், இடுப்பெல்லாம் வலிக்கும், 200 ரூவா தான் சம்பளம். இந்த மெத்தடில் நடக்குள்ள 500 ரூவா சம்பளம் கிடைக்கிது, சுலபமாக நட்டுடலாம். அதனால தான் இந்த தொழில்நுட்பத்தை எல்லாரும் கடைப்பிடிக்கிறாங்க. இந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நிறையா செய்யலாம். ஆனால்
40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் இடைவெளி சொல்றீங்க, அந்த களைகள் நிறைய விழாது.
சொல்கிறேன், அதுமே கேளுங்க. அதாவது இதில் இன்னொரு ஐயா கேட்குறாங்க, 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு நடுறீங்க, களைகள் வருமே, அப்போ என்ன பண்ணுறது கேட்குறாங்க. களைகள் வரும் தான். அதுக்காக நான் என்ன சொல்கிறேன், வயலை சமப்படுத்தணும். இப்போ வந்து வயலை சமப்படுத்துறதுக்கு என்ன செலவாக போகுது? ஒரு ஏக்கருக்கு 2 ஆள், இப்போ ஆள் கிடைக்கல தான் இருந்தாலும் இப்போல்லாம் டிராக்டரால் சமப்படுத்துகிறாங்க, சில மாட்டால் ஏறு உழுது சமப்படுத்துகிறாங்க.
ஐயா, அங்கே யார் சத்தம் போடுறேன்? கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் பேசுங்க, ஒரு முடிச்சுட்றேன். இது முக்கியமான தொழில்நுட்பம், அதான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாம் உள் வாங்கணும் உங்களால், மற்றவங்க அதை காதில் வாங்க மாட்டாங்க. அந்த கிளை பிரச்சனைக்கு என்னென்னா, சமப்படுத்தக்குள்ள ஒரு 2 ஆள் 3 ஆள் தான் நம்மளுக்கு தேவைப்பட போகுது. அப்போ சம்பளம் ஒரு 600 ரூவா வச்சுங்க, ஒரு 2000 ரூபா கூட கொடுத்து வயலை சமப்படுத்திடுறோம். இதே சமப்படுத்தாத வயலில் என்னன்னா களை எடுக்கிறதுக்கு நிறைய ஆளை விட்றோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 ஆள் 30 ஆள் கூட விட்றாங்க. அப்போ 6000 7000 களை எடுக்க செலவு வருது. இந்த மெத்தடில் நீங்கள் சமப்படுத்திட்டீங்கன்னாக்கா இது வந்து நல்லா வேர் உள்ள நாற்று, நல்லா கிளை உள்ள நாற்று. நட்டத்துலேருந்து 20 நாள் 15 நாள் 20 நாள் வரைக்கும் நீங்கள் தண்ணி, ஐயா காலைல நம்ம ஐயா சொன்னாங்கல்ல, நீர் இருந்தால் தான் நெல் நடணும் அப்படின்னு. தண்ணி இருந்தால் தான் நெல் நடலாம். தண்ணி, அதனால் தண்ணி உள்ள விவசாயி தான் நெல் நடணும். இப்போ நடுவு செஞ்சதுலேருந்து 15 நாள் 20 நாள் வரைக்கும் கரெக்டாக தண்ணியை நிறுத்திடணும், காய விடக்கூடாது. வேளாண் துறை சொல்கிறாங்களே பாய்ச்சலும் காய்ச்சலும்னு, அவங்க பாய்ச்சலும் காய்ச்சலும் அதை நம்பாதீங்க. காய விட்டிங்கன்னா வயலில் களை வந்துடும். எப்போ காய விடணுங்கிறத நான் சொல்கிறேன். நட்டத்துலேருந்து 20 நாள் வரைக்கும் வயலை காய விடக்கூடாது. அப்போ வந்து ஒரு சூரிய வெளிச்சம் தரையில் படக்கூடாது. ஒரு மயிரழ அளவுக்கு, அதாவது ஒரு இன்ச்சு அளவுக்கு தண்ணி நின்றுக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணி கொஞ்சம் குறைந்த, தண்ணி அதிகமாக கட்டக்கூடாது. அதிகமாக கட்டினாலும் தூர் வர்றது குறைஞ்சிடும். தரை தெரியக்கூடாது. அதே சமயத்தில் 1 சென்டிமீட்டர் தண்ணி நிற்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை நிறுத்திட்டே வந்தீங்கன்னா ஒரு 20 நாள் வரைக்கும் களை வராது. அதுக்கப்புறம் 20 நாளைக்கு அப்புறம் தண்ணியை வடிச்சிருங்க. ஒரு 2 நாள் போடுங்க. அப்போ வந்து இந்த சின்னதாக ஒரு கீத்து எடுப்பு மாதிரி ஒரு காய்ச்சல் போடுங்க, இப்போ பிராணவாயு கிடைக்கணுங்கிறதுக்காக. அப்போ சின்ன லேசாக, ரொம்ப காயப்பட வேண்டாம், லேசாக ஒரு காய்ச்சல் போட்டு மறுபடியும் தண்ணி விட்டு நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்களா மண்புழு உரம் போடலாம், இல்லை வேறு உரமே போடலாம், காலால் மிதித்து விட்டுடலாம். மிதித்து விட்டிங்கன்னா அப்போ 1 2 களை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை காலாலே மிதிச்சிடலாம். நீங்கள் கையால் எடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. எங்கேயோ ஒரு களை சின்னதாக இருக்கும், இப்போ காலால் வச்சு நின்றுக்கிட்டே மிதிச்சுட்டு போயிடலாம் ஈஸியாக, சுலபமாக. ஏன்னா இவ்வளோ இடைவெளி இருக்கும், எங்கே பார்த்தாலும் களை நல்லா கண்ணுக்கு தெரியும். செடி ஓரத்தில் ஒரு களை இருந்தால் கூட கையால் பிடிக்க மட்டும் கீழே போட்டு மிதிச்சோன்னா அது உரமாயிடும். வரப்பில் கரையை தேவை வேண்டாம். அதில் களை பிரச்சனையே இருக்காது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். வயலை சமப்படுத்துங்க. சமப்படுத்திட்டு நட்டிங்கன்னா ஒரு ஒரு நாற்று நட்டிங்கனாக்கா 16 நாற்று போதும். நடக்குள்ளே தண்ணியே இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு நட்டிங்கன்னா மேலால் நடலாம். தண்ணியை நிறையா வச்சிங்கன்னா அந்த நாற்று சாயும். அதனால் என்ன செய்வாங்க, ஆழத்தில் நட்டு போடுவாங்க. கூடுமான வரைக்கும் தண்ணியை வடிச்சிட்டு நடுங்க. நட்டு முடித்த உடனே நீ தண்ணியை விட்டுருங்க, வயல் காயாத அளவுக்கு. அப்படியே கொஞ்சம் பெரிய நாற்றா போயிட்டுதுனாக்கா இன்னும் ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்க. இப்படி இருக்குல்ல உயரமாக கீழே காற்றுல சாயும், ஒரு மேலால் நடக்குள்ள. அப்போ என்ன செய்யுங்க, லேசாக மேலே அந்த நூற்றோகை இருக்குல்ல அதை மட்டும் இப்படி கிள்ளிடுங்க. இப்போ கீழே காற்றுல சாயாது. இப்போ நடுறதும் சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி தலையை கிள்ளிட்டிங்கன்னா அதில் இன்னொரு விஷயம், இன்னொரு நன்மையும் இருக்குது. இந்த இதில் இலைப்பேன் வந்து இதில் முட்டை விட்டுருக்கோம் இந்த நுனியில், இளம் நாற்றுல. அப்போ நுனியை கிள்ளிட்டோம்னா இந்த பூச்சி, இந்த பேன் இதுலேயே போயிடும். அப்போ இதில் நல்லா தரமான நாற்றா, பூச்சி இல்லாத நாற்றா, பேன் இல்லாத நாற்றா நம்மளுக்கு கிடைக்கும். இது எல்லா விதத்துலையும் சௌகரியம். இதெல்லாம் பேசினா நிறையா இருக்குது பேச வேண்டியது. அதனால் உங்களுக்கு குயிக்காக சொல்லிடுறேன். இந்த தொழில்நுட்பத்தை கொஞ்சமாக கடைபிடிச்சி பாருங்கள். ஏதாவது சந்தேகமாக இருந்தாக்கா என்னுடைய ஃபோன் நம்பரை வாங்கிட்டு நைட்டு 9 மணிக்கு மேலே பேசி, ரொம்ப பேசாமல் சந்தேகத்தை மட்டும் கேளுங்க, சொல்கிறேன். பகலில் பேச வேண்டாம். ஏன்னா சில நான் இருக்கிற டவர் கிடைக்காது, மற்ற ஜோலியாக இருக்கும், பேசவும் முடியாது என்னால்.